கால் வந்து அப்படியே இருக்கு. கால் வெட்டி தானே எடுத்தாங்க சொன்னா அந்த கால் தான் அப்படியே இருக்கு, இன்னும் இருக்கு.
ஓ ஓ கால் இன்னும் எடுக்கல.
கால் அப்படியே தான் இருக்கு.
காலை வெட்டி போட்டு பொடியை தான் எடுத்தவங்க.
பொடி மட்டும் தான் எடுத்தாங்க.
இந்த இடத்துல ரெண்டு பேரும் அவன் மகளை கட்டி பிடி.
இழந்தது இழந்துச்சு தான் தம்பி.
அதான்
என்னன்னா மத்தாக்கள் நம்மள.
அந்த இடத்துல வந்து தான் கால் தெரியுது. இந்த குழிமா இருக்கிற இந்த இடத்துல இந்த அந்த வீடு அந்த கட்டடம் ஒன்று நார்மலாக தெரியுது. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் நுவரெலியா மாவட்டம் தவளந்தென் என்கின்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல மூன்று உயிர்கள் வந்து பரிதாபமாக போயிருக்கின்றது. இதில் வந்து சின்ன குழந்தை உண்டு, அடுத்தது கல்யாணம் கண்ண ஒரு அக்கான்னு ஒரு அக்கா, இன்னொரு மகள்.
ஓ அக்கா, மகன்.
அப்போ அந்த அண்ணாவோட நாங்கள் பேசியிருந்தாங்க. மேலே நின்று கொண்டிருக்காங்க. சரியான மாதிரி கவலைப்பட்டு நிறைய விடயங்களை பேசியிருந்தார். அவருடைய மகள் இறந்தது அவருக்கு ஒரு மிகப்பெரிய சோகமாக இருந்தாலும் அவர் வந்து ஊர் மக்கள்ற ஒரு சார்பாகவும் நிறைய விடயங்கள் எங்கிட்ட வந்து கதைச்சிருந்தார். தம்பி இந்த இடத்துல வந்து நிறைய உதவிகள் வந்து கிடைக்கல, அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் வந்து கொடுபடலை அப்படி இப்படின்னா நிறைய விடயங்களை வந்து பேசியிருந்தார். உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால் இந்த உரிய அதிகாரிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி உங்களுக்கான தீர்வை வந்து பெற்றுக் கொடுங்க. இப்போ தம்பியினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பியோட பேர் என்ன?
எசாயா. எசாயா.
எசாயா. அப்போ இந்த தம்பியோட வந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு இடம். நிறைய பேர் தெரியும், கண்டி நுவரெலியாவில் வந்து அதிக மண் சரிவு இடம்பெற்றது. இப்போ அந்த முக்கியமாக வந்து மண் சரிவு இடம்பெற்ற அந்த முக்கிய பிரதேசங்களுக்கு தான் நாங்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ அதோட உங்களுக்கு பார்க்கக்கூடிய விலங்கும் அந்த அக்கா அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த பொருட்களை எல்லாம் வந்து எடுத்து அந்த கழுவி கொண்டிருக்காங்க, கழுவி காய வச்சு கொண்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு சுகமான நிலை வேண்டு பாருங்க. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேல்மாடி வீடு உண்டு. இந்த ஃபுல்லாக வந்து உடைஞ்சிட்டு இனி மற்ற வீடுகள் வந்து சேதம் அடைஞ்சிருக்குது. இதற்கு மேலே இருந்த வீடுகள் கடைகள் இருந்ததுக்கான அடையாளமும் இல்லை. இப்போ நார்மலாக வந்து நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து ஒரு பள்ளமான ஒரு இடம். இப்போ இதுக்கு மேலே வந்து மண் சரிவு இடம் பெற்றிருக்குது. அதை நம்ம அப்படியே பார்ப்போம். முதலாவது நம்ம இந்த இடத்துக்கு போவோம். இப்போ இந்த இடத்துல தம்பி முஸ்லீம் கடைகள் இருந்தது இல்லை? இது வந்து முஸ்லீமாக்கள் மட்டும் இருக்குமா, தமிழாக்களுமா?
முஸ்லீம் கடை வந்து மேலே தான் இருந்தது. இது வந்து தமிழ் ஆக்கள் இருந்தது.
இது தமிழாக்கள்.
ஓ, தமிழ் ஆக்கள்.
கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
இன்னும் இறங்கு.
அம்மா வணக்கம் அம்மா. இதுல வந்து ஒரு மகள் ஒன்று இருந்ததுன்னு சொன்ன மூன்று.
ஆமாம், போயிட்டாங்க.
ஓ, அது வந்து உங்களுக்கு யாரு?
அதான் அந்த தங்கச்சி மகன்.
அந்த அக்காவோட மகள் தான் இருந்தவங்க.
ம்.
இன்னும் இரண்டு பேர் இருந்தவங்க. என்ன மொத்தம் மூன்று பேர் இந்த இடத்துல இருந்தவங்க, மூன்று பேர் இருந்தவங்க.
3 பேர். ம்.
அப்ப இந்த மண் சரிவமா என்ன டைம் போல இடம் பெற்றது?
27ஆம் தேதி 7:20.
7:20. இப்போ இந்த அனர்த்தம் இடம்பெற்றதுக்கு பிறகு யாராவது அதிகாரிகள் வந்தாங்களா? அவங்களுக்கான கவுன்சிலிங்கு இல்லை வேறு அடிப்படை உதவிகளை வந்து செய்தாங்களா?
நம்ம தங்கச்சி
ஓகே. நீங்கள் வந்து இப்போ அந்த உடைமைகள் அந்த பொருட்களை வந்து கழுவி கொண்டிருக்கீங்க என்னம்மா?
கழுவி கொடுக்குறோம்.
இது பாருங்க எவ்வளோ ஒரு சோகமான நிலைமண்டு.
அங்கே சுற்றி பாருங்க.
<laughs> இது பாருங்க, அவங்க அந்த பொருட்களை எல்லாம் வந்து கழுவி கழுவி வந்து காய வச்சு கொண்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு வீடு, மேல்மாடி வீடு உண்டு. ஃபுல்லாக வந்து சரி. இந்த இடத்துல வந்து பாருங்க, இப்போ இந்த அண்ணா அங்கே வந்து நிறைய பொருட்களை வந்து இப்பயும் வந்து இந்த உயிரை பணயம் வச்சு நிறைய பொருட்களை வந்து மீட்டு கொண்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து 3 உயிர்கள் வந்து பரிதாபமாக வந்து பிரிஞ்சு போயிருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து இப்போ நாம் வந்து அவங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டு அப்போ அவங்க அது சம்மந்தமாக வந்து கதைக்க நாங்கள் விரும்பலை. ஏன்னு சொன்னால் அவங்களும் வந்து பாதிக்கப்பட்டு இப்போ ஒரு சோகமான நிலைமையில் இருக்கக்கூடிய அதிலிருந்து கொண்டிருக்காங்க. அதோட வந்து அவங்க வந்து அவங்களுடைய கவலையாக வந்து நிறைய அந்த விடயங்களை வந்து இப்போ நிறைய பொருட்களையும் வந்து மீட்டு கொண்டிருக்காங்க. இப்போ அந்த அக்காட்ட போய் கேட்டிருந்தேன், நான் இப்படியே காப்பி எடுக்கட்டா என்ன மாதிரி, எனக்கு உண்மையிலே கதைக்கிற மனநிலை இல்லை தம்பி, கடும் சோகத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. இப்போ பாருங்க, அவங்களுடைய மகளும் வந்து இறந்திருக்கின்றாங்க. எவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமை உண்டு. பாருங்க, வீடு எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து சரி. இப்போ இந்த இடத்துல இருக்கிற எல்லாமே வந்து அண்ணன் தங்கச்சி அப்படியான உறவுகள் தான். இப்போ அவங்க எல்லாருமே வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து அவங்களோட சகோதரங்கள் வந்து இருந்திருக்காங்க. அப்போ அந்த இதில் பாதிக்கப்பட்ட எல்லாமே வந்து ஒரே ஒரு குடும்பத்தை, ஒரே ஒரு அப்படி சொல்றது ஒரு கூட்டு குடும்பமாக ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. அந்த இதில் பாதிக்கப்பட்ட எல்லாருமே வந்து அவங்களோட ஒரு சொந்த ரத்தம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து பரிதாபமாக வந்து அந்த உடல்கள் வந்து இறந்து எந்த இடத்துல இருந்து மீட்டெடுத்தாங்கன்றதை அப்படியே காட்டுறோம் பாருங்க. இந்த காட்டுறதுக்கு அவன் அந்த அண்ணா வந்து எங்களை கூட்டி போய் கொண்டிருக்கார். அதோட வந்து இந்த இடத்துல வாகனங்களும் வந்து உள்ளே வந்து இப்பயும் வந்து ஒரு சில வாகனங்கள் இருக்குது, ஒரு சில வாகனங்கள் மீட்டு எடுத்துட்டாங்க. அதாவது முச்சக்கர வண்டி, அடுத்தது மோட்டார் சைக்கிள், இதில் வந்து மீட்டு எடுத்துட்டாங்க.
கால் கால் அப்படியே இருக்கும். கால் எப்படி இருக்கா? பார்க்கலாம். பார்க்கலாம். கால் வந்து அப்படியே இருக்கு. கால் வெட்டி தானே எடுத்தாங்கன்னு சொன்னா அந்த கால் பண்ணா அப்படியே இருக்கு.
ஓ ஓ
இன்னும் இருக்கு.
கால் இன்னும் எடுக்கல.
கால் அப்படியே தான் இருக்கு.
காலை வெட்டி போட்டு பொடியை தான் எடுத்தவங்க.
பொடி மட்டும் தான் எடுத்தாங்க. ஆனால் உள்ளுக்கு இருக்கிறதுனால வெளியே வர எல்லாம் அவங்களுக்கு வெளியே வர இல்லை.
அப்படி என்ன?
கயிறண்ணையும் தூக்குனவங்கள இறந்து போயிட்டாங்க. மண்ணை வந்து அடைச்சி கால் வெட்டி தான் எடுத்தாங்க.
அது வந்து அந்த குழந்தையினுடைய உடலா இல்லை அக்கா, அந்த வயசான அக்கா அவங்களோட உடலா?
அது அந்த ஒரு அக்காட உடல் பிள்ளைங்க வந்து அவங்க
அந்த அக்காவோட உடல் என்னன்னா உள்ள இருந்தது அவடத்துலையா?
அந்த இடத்துல ரெண்டு பேரும்
எதுல அவடத்துல அதால அண்ணா?
பின்னாடி வாங்க காட்டு.
இப்போ அதோட பார்த்துட்டு வந்து நம்ம இதை பார்ப்போம். இப்போ இன்னும் கால் வந்து எடுக்கல, கால் வந்து அப்படி இருக்குதான்.
கால் வந்து அப்படியே இருக்குது.
காலை வெட்டி தான் எடுத்திருக்காங்க.
ம் நாளைக்கு அப்போ ஃபோட்டோ சுற்றி வருவோமா? போமா.
இதால் வந்து போய்க்கொள்ள முடியாது. என்ன சொன்னால் எல்லாமே வந்து ஒரு பாதுகாப்பு இன்மையாக தான் இருக்குது. இப்போ நம்ம கால் வச்சு போகணுமா இருந்தால் இப்போ அப்படி சொல்கிறேன், நம்மளோட உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். அந்த இறந்த சின்ன குழந்தையும் அந்த அக்காவும் வந்து இறந்து கிடந்த இடத்த அப்படியே சுற்றிட்டு வந்து பார்க்க போகின்றோம். இப்போ அந்த இடத்த ஒரு பார்த்துட்டு போவோம், அந்த கால் இருக்கிற இடத்த இருக்கா. இப்போ நாங்கள் அந்த இடத்த ஒரு பார்ப்போம். உள்ளே வந்து போக முடியாது, தெரியும் தானே, உள்ளே போக முடியாது. கொஞ்சம் வெளியில இருந்து இப்படி காட்டுறோம் பாருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ சம்பவ இடம்பெற்று இறந்து எத்தனை நாள் இருக்கும்?
எத்தனை நாள்னு சொல் பண்ண இல்லை. 26ஆம் தேதி இறந்து 27ஆம் தேதி எடுத்தாங்க. 28 தான் எடுத்தாங்க. ஆனால்
இப்போ அப்படி ஒரு மாசமாக போகுது என்ன
ஒரு மாதம் வாங்க போகுதானா. ஆனால் அவங்கள எடுத்த பொடியை போச்சுறாங்க. கால் இன்னும் அப்படி இருக்குது அந்த இடத்துல.
கால் இருக்கு. இந்த இடத்துல இங்கே பாருங்க, முன்ன கொஞ்சம் அந்த புதகுழி மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்த்து நாங்கள் பார்த்துட்டு தான் இந்த திரும்ப வந்து இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். அந்த இடத்துல வந்து கால் தெரியுது. அந்த குழிமா இருக்கிற இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து கால் இருந்து அந்த பொடியை, அந்த அக்காட பொடியை வந்து ஃபுல்லாக இழுத்தவங்க இழுத்து வரல. இந்த இடத்துல வந்து காலை வெட்டிட்டாங்க. இந்த கால் இந்த அரிக்குது, உங்களை பார்க்கக்குள்ள விளங்கும். இந்த சிறுவர்கள்லாம் வந்து இந்த வீடியோ பார்க்காதீங்க, வயதானவர்கள் அந்த இதயம் பலவீனமானவர்கள் பார்க்காதீங்க. கால் இந்த பாருங்க, இந்த ஃபுல்லாக இந்த கால் இருக்குது. இந்த முழங்காலோட வெட்டி பொடியை மட்டும்தான் இந்த இடத்துல இருந்து அப்படி எடுத்திருக்காங்க. அப்போ அந்த உறவுகள் தான் வந்து இந்த இடத்த அவங்களோட உடைமைகளை மீட்டு கொண்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு சோகமான நிலைமைன்னு பார்த்தீங்களா? பா, இது என்ன நிலைமைப்பா அது. நாங்கள் அப்படியே சரி கொஞ்சம் வெளியில் போவோம். என்னென்னு சொன்னால் அந்த கொஞ்சம் அந்த துர்நாற்றம் முன்னோமலாக வந்து வீசுறமாக இருக்குது. அதனால் நாங்கள் அப்படியே இந்த வெளியில் போகிறோம். அந்த சின்ன குழந்தையும் அந்த மற்றொரு அக்கான்னு சொன்ன ரெண்டாவது அந்த அவங்களும் வந்து இறந்த இடம் இந்த இடத்துல இருந்து அந்த இடம் அந்த அண்ணா காட்டியிருந்தாங்க. அந்த இடம் தானே அது. என்ன ஒரு சோகமான நிலைமைன்னு பார்த்தீங்களா? இப்போ ஒரு சின்ன குழந்தை வந்து இறந்துருக்குது. ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தை இருந்தால் அந்த தாய்க்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். இப்போ தெரியும் தானே, இப்போ மன ரீதியாக வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது கூட இன்னும் இடம் பெறலை. அதோட வந்து இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட நிறைய உறவுகளை வந்து ஒரே ஒரு அறைக்குள்ளே வந்து வச்சிருக்காங்க. அந்த அண்ணா அவங்க எங்கிட்ட சில தகவல்களை சொன்னாங்க. ஒரு ரூமுக்குள்ளே தம்பி வச்சிருக்காங்க. அவங்களுக்கான எந்த விதமான இப்போ ஏனைய தேவைகள் அடிப்படை அந்த இதுகள்லாம் வந்து இருக்குது. அப்போ அதெல்லாமே வந்து இன்னும் செய்யலை, இதெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி. பாருங்க, இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது வந்து அவங்களுடைய வீட்டு அந்த முன் அந்த முற்றத்தில் வந்து நின்று இந்த இடத்துல வந்து நிறைய பூ மரங்கள், சின்ன சின்ன பிள்ளை வந்து விளையாடி திரிஞ்ச இடங்கள்லாம் வந்து இப்போ இந்த காட்சி அளிக்கிற இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இங்க பாருங்க, அவங்களுடைய அந்த கனவு இல்லத்தினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மேல அந்த பிளேட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேட் வந்து எப்படி சரிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. இப்போ இருக்கிற அந்த எஞ்சி இருக்கிற அந்த ரூம்களும் வந்து ஃபுல்லாக வந்து படிச்சு இதில் வந்து இருக்கவே முடியாது. அவங்க அவங்க அந்த உடைமைகளை மட்டும்தான் இந்த பக்கம் எடுத்து கொண்டிருக்காங்க, இந்த பொருட்களை அந்த அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி. இப்போ நாங்கள் இந்த ஒரு வழிக்குள்ளாலாம் அப்படியே போக போகிறோம். அந்த தம்பிக்கு பின்னாலே போவோம். அந்த தம்பி வந்து வழிகாட்டுவார். அந்த தம்பி வந்து இதே கிராமத்தை சேர்ந்த, இதே ஊரை சேர்ந்த ஒரு ஆள். வா, எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே வந்து மண் தான். இந்த இருக்கிற எல்லாமே வந்து மண். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா
பார்த்து போட்டா கீழே இறங்கிடும்.
சரி, எல்லாமே வந்து அப்படியே அடிச்சு பேத்து போட்டு அதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து கால் வச்சு போகிறது கொஞ்சம் கவனமாக போகணும். இப்போ அந்த அண்ணா வந்து ஒருத்த கால் வச்சு அப்படியே ஃபுல்லாக வந்து புதஞ்சி திரும்ப பக்கத்துல ரெண்டு ஆள் எடுத்து செஞ்சாருங்கப்பா. இந்த பகுதி எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் நின்று அந்த பகுதியிலிருந்து இந்த பகுதி இந்த பக்கம் வந்திருக்கோம். இப்போ இதால் வந்து அந்த ஒரு சின்ன பிள்ளையும் அந்த அக்காவும் இறந்த அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடு வெளியிலேருந்து பார்க்க எஞ்சி இருக்கிற கட்டடமாக இருக்குது. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து மண் தான். மா பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்கே இருந்து அடிச்சு எங்கே வரைக்கும் பேத்து கல்லை பாருங்க எப்படி இருக்குண்டு.
கல்லை மட்டும் பாருங்க.
சரி, அந்த கல் இந்த அங்கிருந்து வந்த கல்லுகளை பாருங்க எப்படி இருக்குண்டு. பா, அந்த வீட்டை பேத்து இந்த கொங்குரீட் எல்லாம் பேத்து எனக்கு மேலே இந்த பிளேட்டை உடைச்சிட்டு அந்த கல் கீழே இறங்கி வாரன்னு சொன்னா இப்படி அதான் இருக்க வேண்டு. பெரிய பெரிய கல் எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு பாருங்க. எனக்குமே அதை நினைக்க ஒரு மாயாக்கி தம்பி. ஏனென்னா இப்போ அவங்களோட அந்த உறவுகள் எல்லாருமே தான் அந்த இடத்த வேலை செய்து கொண்டிருக்காங்க, அவங்களோட உடமையை எடுத்து கொண்டிருக்காங்க. அவங்கள சார்ந்த ஒரு
ஆ சரி அக்கா,
விடத்து
அந்த இடத்துலண்ணா
இந்த விடத்துல ரெண்டு பேரும் அவன் மகளை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அவடத்து இருந்தானாக்கா. பா, அந்த சிவரோட சேர்த்து அப்படியே அண்டா வச்சு
வந்தது சுவரோட அப்படி இறுகிட்டாங்க.
ஏறிட்டாங்க.
இந்த பொடி எடுத்தது எப்போ? கண்டை தானா? பொடி எடுத்தது இண்டை தானா?
அன்னைக்கு அடுத்த நாள் மார்னிங்கே எடுத்துட்டோம்.
ஆ
அடுத்த நாள் மார்னிங் சுவரை உடைச்சி கொண்டு போய் தான் வச்சோம்.
ஆ ஆ கொஞ்சம் பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த அக்காவும் அந்த தன்னுடைய மகளும் வந்து, அதாவது இந்த அக்கா வந்து விட்டுட்டு போய்க்காங்க இல்லைன்னு அந்த பிள்ளைய பார்க்க சொல்லி.
அந்த இவங்க ரெண்டு பேரும் மழை வருதுன்னு தெரிஞ்சு தண்ணி வருதுன்னு சொல்லி கட்டி பிடிச்சிருந்தாக்குல இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஆ அப்படி பாருங்க, அந்த அக்காவும் மகளும் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்துக்காங்க. கட்டி பிடிச்சிட்டு இருந்தாப்புல அவங்க நினைச்சாங்க ரொம்பலா தண்ணி அமருதுண்டு, அப்போ மழையும் கடுமையாக பெய்ய தண்ணி வருதுன்னு சொல்லி அப்போ அந்த இடத்துல இருந்துக்காங்க. கட்டி பிடிச்சிட்டு அப்படி இருந்த மாதிரி அங்கேருந்து அந்த பிளேட் அந்த சிவரை வந்து உடைச்சிட்டு வந்த கல்லுகள் எல்லாமே வந்து அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல அவங்கள வந்து அப்படியே அமர்த்தி விட்டிக்குது. ஏன்னா இந்த பக்கம் கட்டு இருந்தது, அந்த சிவர் கட்டு இருந்து இப்போ தானா வந்து உடைச்சாமண்டு அப்போ இந்த வீட்டுக்காரன் அந்த அக்கா அவங்க வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது அவங்க அழுது கொண்டு சொல்கிறாங்க, இந்த இடத்துல இருந்து பொடியை வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எடுத்துட்டாங்களாம். ஆனால் இப்போ அந்த பொடியை வந்து தேடி திரிஞ்சிருக்காங்க, எங்கன்னு இல்லாமல் தேடி திரிஞ்சாங்க. தேடி தான் வந்து திரும்ப வந்து கண்டுபிடிச்சி ஓகே இந்த இடத்த பொடி இருக்கு நம்ம பார்த்த இடம். அப்போ அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து இழுக்கிறதுக்கு முயற்சிக்கும் போது அவங்களுடைய நாங்கள் இந்த வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி தொடர்றோம். என்னடா எங்களாலையும் வந்து கதைச்சு கொள்ள முடியாமல் இருக்குது, ஒரு மாதிரி அடிக்க வந்து நிற்கும் போதே. அப்போ அந்த இடத்துல இருந்து அந்த பொடியை வந்து தேடி பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொடியை வந்து இழுக்கும் போது அந்த பொடி வரல. என்னென்னு சொன்னால் இந்த கால் வந்து மாட்டி இருந்துச்சு அந்த சிவருக்குள்ளே, அந்த கல்லுக்குள்ளேயும் கால் மாட்டி இருந்து முடிஞ்ச வரைக்கும் இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி வரல. திரும்ப போய் என்ன செஞ்சிருக்காங்க அந்த அண்ணா அவங்க அந்த காலை வந்து வெட்டிருக்காங்க. உள்ளே வந்து அந்த புறத்து திருந்த காலை வந்து வெட்டி முழங்காலுக்கு கீழே என்ன தம்பி?
முழங்கால் கீழே
முழங்காலுக்கு கீழே வெட்டி இழுத்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த கால் வந்து இந்த അവിടെ தெரிக்குது. இதை நினைச்சா மண்டை விரைக்குது. வேறு உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்து அப்படி எரிக்குது. நாங்கள் இந்த அனர்த்தம் இடம்பெற்று தம்பி நிறைய இடங்களுக்கு போனாங்க.
ம்
சரியான மாதிரி கவலையாக இருக்குது இதை பார்க்கக்குள்ள எனக்கு போனதுலேயே. அப்படியே மேலுக்கு ஒரு தடவை அந்த மலை அந்த கல்லுகள் வந்து எங்கே இருந்து சரிஞ்சு வந்திருக்கோ அதை வந்தவருக்காக அப்படியே காட்டிட்டு இந்த வீடியோ முடிச்சு கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த வீடியோ எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி இப்போ இதற்கான நடவடிக்கையை வந்து தீவிரமாக துரிதமாக எடுங்க.
அவ்வளோதாங்க.
தவளந்தென்ன என்கின்ற இடத்துல வந்து முகாம்களாக வந்து சில அந்த நம்முடைய உறவுகள் வந்து இருக்காங்க. அப்போ அவங்களுக்கான தேவைகள், அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் எல்லாம் வந்து இன்னுமே வந்து வழங்கப்பட இல்லை. இப்போ அவங்க எல்லாருமே ஒரு 30 பேர் கிட்ட நாங்கள் இந்த ஒரு அண்ணா வந்து அந்த வீதி ஓரமாக நின்று அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார், 30 பேர் தம்பி ஒரு அந்த அறைக்குள்ளே வந்து ஒரு ஒரு கட்டடத்துக்குள்ளே வந்து 30 பேர் இருக்காங்களாம். அப்போ ஜோதிச்சு பாருங்க, ஒரு கவலை ஒரு பக்கம், இனி அவங்க இப்போதைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை ஒரு பக்கமாக சரியான மாதிரி தீவிரத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக முடிஞ்சவங்க ஒரு தீவிரமாக வந்து இவங்களுக்கான அந்த உதவிகளை, இவங்களுக்கான அடுத்த கட்ட அந்த நகர்வுகளை கண்டிப்பாக வந்து செய்து கொடுக்க வேணுமென்றது எங்களுடைய ஒரு வேண்டுகோள். அப்படியே போகலாமே. ஒரு மாயாரிக்கப்பா மண்டையெல்லாம்.
எங்கே இருந்து அடிச்சுட்டு வந்து எங்கே வரைக்கும் போட்டிக்க சகதியாக எப்படியா இருக்குது?
வீடுகளுக்கு இன்னும் சவதி அப்படியே இருக்குது.
அதான் அதை எடுக்கல, அதை அவளை எடுக்கணும் கடும் கஷ்டம் தம்பி.
எதுக்கு எப்படி எடுக்குதுன்னா தெரியல.
எப்படி எடுக்கிறது இவ்வளோ மண்ணையும்? பா இந்த பக்கமாகவும் இந்த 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 பக்கம் இருந்த வீடுகள் எல்லாமே வந்து அடித்து இழுத்துட்டு அப்படியே போயிட்டுது. அப்போ நாங்கள் அந்த பக்கம் போக விரும்பலை. எங்களுக்கு உண்மையில ஒரு மனநிலை ஒரு மாதிரியாக இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகிறோம். போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் திரும்ப வந்து ஓகே ஆகும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஒரு மாதிரியாக இருக்குது உண்மையிலே. உண்மை என்ன ஒரு அனர்த்தம், இந்த ஒரு அனர்த்தத்தை போல ஒரு அனர்த்தம் இதுவரைக்குமே இடம் பற்றிக்காது. ஏன்னா இலங்கையிலே
இதுதான் முதல் தடவை.
அதுதான் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மண் சரிவு வந்து தானே இதெல்லாம் தானே போகணும். எல்லா ரூமும் வந்து ஃபுல்லாக வந்து மண் நிறைஞ்சிது, ஃபுல்லாக மண் நிறைஞ்சு கிடக்குது. இப்போ இந்த மண்ணையும் வந்து இந்த கல்லையும் வந்து வெட்டி வெளியில் எடுத்து போட்டாலும் அது என்ன பொறுத்தது, இனி இது இந்த இடத்துல வந்து வீடு அமைக்கிறன்றது சாத்தியம் இல்லாத விஷயம். அதான் இந்த இடத்துல இனி வந்து வீடை வந்து அமைக்க முடியாது. அண்ணா நாங்கள் போயிட்டு வரோம் அண்ணா. சரி வா, நான் thanks அண்ணா. கவனம் அண்ணா, யோசிக்காதீங்க.
சரி சரி.
என்ன என்ன இடம்?
இல்ல இப்ப நான் என்னன்னா, இப்ப எங்களுக்கு இழந்தது இழந்துச்சு தான் தம்பி.
அதான்.
என்னன்னா மத்தாக்கள் நம்மளை விட மோசமா இருக்கிறவங்களே நிறைய பேர்.
ம்
அது ஒரு கவலை தானே.
அதான்.
பாவம் தானே மற்ற ஆக்கள். இந்த மேல எல்லாம் போகக்குள்ள நீங்க மேல போய் பாருங்க, உட்காந்து காட்டுங்க.
ம்
ஸ்பெஷல் சைல்ட்லாம் நியாயமான பேர் இருக்காங்க.
ம்
இவ்வளவு தூரம் அந்த ஸ்பெஷல் சைல்டை காப்பாத்தி கொண்டாந்து இதுல ஒண்ணு நடந்துச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
ஆமாண்ணா, அதான் அண்ணா. இப்போ அந்த அக்காட காலும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கா வேணாண்ணா. எவ்வளோ பரிதாபமான விஷயம் என்ன. சரி அண்ணா, வாரம் அண்ணா. ஓகே அம்மா போயிட்டு வரோம் அம்மா.
வாரம் வீடு
எனக்கு எல்லாமே வந்து புதையுது, இன்னும் இறங்கி கொண்டு இருக்குது.
இன்னும் இறங்கு.
அவங்க அந்த பலகை மாதிரி கீழே போட்டு மேலே நார்மலாக செட் பண்ணிக்காங்க. இப்பயும் அந்த பாருங்க இவ்வளோ இப்போ இன்றைக்கு வந்து வெயில் அடிக்குது, நேற்று வந்து வெயில் அடிச்சது, இப்பயும் வந்து புதைஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பாருங்க, அப்போ இந்த இடத்துல இருந்தால் அப்படியே அடிச்சுட்டு கீழே அப்படியே கொண்டு போயிருக்குது. இப்போ நாங்கள் வந்து மேலே நின்று காட்டுறோம். இந்த சம்பவம் இடம்பெற்று அப்படியே மேலே இருந்த அந்த மண் சரிவு இடம்பெற்ற எல்லாத்தையுமே வந்து
இந்த இடத்துல ஒரு வீடு இருந்துச்சு அண்ணா.
இந்த இடத்துல அந்த வீடு இல்லை, இப்போ
இந்த இடத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீடு இப்போ இல்லை. அந்த வீடு தான் இந்த மண் ஃபுல்லாக.
மண்.
அந்த வீடு ஃபுல்லாக அந்த ரோட்டில் தான் இருந்துச்சு.
ஆ அப்படி இதுவும் பெரிய ஒரு வீடு, அப்சர் வீடு.
எல்லாம் தரை மட்டமாகி தான் அந்த வீடு ரோட்டில் தான் இருந்துச்சு. இந்த இடத்துல தான் வீடு இருந்துச்சு.
ஆ இந்த இடத்துல
இந்த இடத்துல தான் நம்மளோட ஊருக்கெல்லாம் போகிறோம்.
இந்த பிரதான வழி தான்.
அங்கேருந்து அந்த கல் இருக்கிற தள்ளி போட்டு அது வீலும் பைக் போகிற இடத்துக்கு
செட் செஞ்சுருக்காங்க. அப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துல அந்த வீடு அந்த கட்டடம் வந்து நார்மலாக தெரியுது. இந்த இடத்துல இருந்த வீட்டை வந்து நம்ம கீழே போயிருந்தோம். அந்த இடத்துக்கு ஃபுல்லாக வந்து கொண்டு போயிது. அந்த ரோட்டில் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ வந்து உடைஞ்சி ஒரு சாதாரணமாக வந்து ஒரு மோட்டார் பைக், அடுத்தது த்ரீ வீலர் போகிறது கொஞ்சம் ஆபத்தான முறையில் போகணும். மோட்டார் பைக்கில் நார்மலாக பார்த்து ஓடி போயிடலாம். அப்போ அந்த இடத்துல இருந்து தான் வந்து எல்லாம் அப்படி வந்துருக்குது. இந்த பாறையில பாருங்க, பார்க்கக்குள்ள மேலே வந்து பச்சை மாதிரி இருக்குது. ஒரு மண் சரிவு இடம் பெறல, இடத்திலிருந்து சாதாரணமாக சரிஞ்சு போன மாதிரி. இப்போ பாருங்க, அங்கிருந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி ஒரு கல், ஒரு நார்மலான கல் உருண்டு வர அளவுக்கு தான் வந்து அங்கேருந்து சரி வந்து ஏற்படுகிறது. அங்கேருந்து அப்படியே ஓடி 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 அடிச்சுட்டு இங்கே வரைக்கும் ஃபுல்லாக வந்து கொண்டு போய் விட்டிக்குது. என்ன ஒரு நிலைமை. இந்த பக்கம் நின்று அப்படியே இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து அந்த அன்னத்தை வந்து அப்படியே அடிச்சு இழுத்துட்டு போனது. ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான சம்பவம் நுவரெலியா மாவட்டத்தை வந்து உலுக்கி இருக்குது இந்த ஒரு நிகழ்வு. சரி, ஓகே மனோ, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். இது வெறுமனமே வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக மட்டும் பார்வையிடாமல் இது ஒரு எப்படி சொல்கிற ஒரு அடுத்த கட்டமாக வந்து உங்களுக்கான ஒரு தீர்வும் கிடைக்கணும், உங்களுக்கான நிறைய வசதிகளை வந்து செய்து கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகள் வந்து தீவிரமான நடவடிக்கைகளை தீவிரமாக வந்து எடுத்தால் நல்லா இருக்கும் என்ற எங்களோட என்ன மனசு சொல்லுது. ஏன்னா அவ்வளோ ஒரு சோகமாக இருக்குது. நேரடியாக வரும்போது தான் வந்து அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரையும் கூட இந்த விடைபெறுகின்றேன். இப்போ நாங்கள் ஓகே ஆகிறோன்னு சொன்னால் உண்மையிலே மனநிலை அப்படி ஒரு பாதிக்கப்பட்டு நாங்கள் இப்போ நிறைய இடங்களுக்கு போயிருந்தோம். ஆனால் வந்து அந்த போன இடங்களில் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டது தான். ஆனால் இந்த இடத்த வந்து ஏற்பட்ட அந்த உயிரிழப்பு அந்த உரிய அந்த நபரினுடைய காலும் வந்து இந்த இடத்த நேரடியாக இருக்குன்றதை பார்த்து இப்போ எங்களோட கண்ணூடாய பார்த்துட்டு எப்படி சொல்கிறேன்னு சரியில்லை. சரி, ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். பாய்.